மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். தரங்கம்பாடி அருகே வீட்டுமனை பட்டா வேண்டி கிராம மக்கள் தொடர் காத்திருப்பு போராட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகிலுள்ள கேசவன்பாளையத்தை சேர்ந்த 4 கிராமத்தில் வீடு இல்லாத 950 பேருக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி கிராம மக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். செவ்வாய்க்கிழமை முதல் 3 நாட்களாக தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். தரங்கம்பாடி சாத்தங்குடி கிராமத்தில் அருகிலுள்ள கேசவன்பாளையம், காரன் தெரு, புதுப்பாளையம், வெளிப்பாளையம், மிஷன் தெரு ஆகிய 4 கிராமத்தில் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். மாணிக்க பங்கு கடற்கரை சாலையில் வசித்து வந்தவர்களை சுனாமி பேரழிவுக்கு பின் தற்போது வசித்து வரும் பகுதியில் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் கட்டித்தந்த வீடுகளில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் ஒரே வீட்டில் 2-3 குடும்பங்களாக வசிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதால் கடந்த 10 ஆண்டுகளாக குடியிருக்க இடம் கேட்டு தமிழக முதல்வர், மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளுக்கு கோரிக்கை மனுக்கள் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் தாங்கள் வசிக்கும் சாத்தங்குடி பகுதியில் உள்ள அரசுக்கு சொந்தமான நத்தம் புறம்போக்கில் கடந்த 20 நாட்களுக்கு முன்பு 95க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் குடிசை வீடுகளை கட்டி குடியேறினர். தகவல் அறிந்த வருவாய்த்துறையினர் போலீசார் பாதுகாப்புடன் அனுமதியின்றி கட்டப்பட்ட கூரை வீடுகளை செவ்வாய்க்கிழமையன்று அகற்றினர். இதனை கண்டித்து மார்க்சிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் பி. சீனிவாசன், ஒன்றிய செயலாளர் ஏ. ரவிச்சந்திரன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் எஸ். துரைராஜ், சி. விஜயகாந்த், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் மதியழகன், சுந்தரமூர்த்தி, சமூக ஆர்வலர்கள் விஷ்ணுகுமார், நெல்சன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் கேசவன்பாளையம், காரன் தெரு, புதுப்பாளையம், வெளிப்பாளையம், மிஷன் தெரு ஆகிய 4 தெருவை சேர்ந்த கிராம மக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் செவ்வாய்க்கிழமை முதல் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து சீர்காழி கோட்டாட்சியர் சுரேஷ், காவல் துணை கண்காணிப்பாளர் அண்ணாதுரை மற்றும் வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு ஆவணங்களின் அடிப்படையில் வீட்டுமனை பட்டா வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்ததாக கூறப்படுகிறது. எனினும் புதன்கிழமை கேசவன்பாளையம் மற்றும் 4 தெருவை சேர்ந்த கிராம மக்கள் வீடு இல்லாத 950 பேருக்கு அதே இடத்தில் வீட்டுமனை பட்டா வழங்கும் வரை காத்திருப்பு போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் 3 நாட்களாக தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதை குறித்து மாவட்ட நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது கவலை அளிக்கிறது என்று போராட்டக் குழு தெரிவிக்கின்றனர். செய்திகளுக்காக மயிலாடுதுறை மாவட்ட சிறப்பு செய்தியாளர் சே. சுதாகர். நன்றி.